வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி நம்ம வயல் வயலில் அடிச்சுட்டு இருக்கிறோம். சேற்று உழவு ஓட்டிட்டு இருக்குது. நாளைக்கு பயிர் நடணும். வணக்கம் நண்பர்களே. வயல் அடித்து ரெடியாக இருக்குது. பயிர் நடுறீங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா வரல இன்றைக்கி ஆள். என்னைக்கு பயிர் நடுறதுன்னு தெரியல. நாளான்னைக்கு வர்றேன்னு சொல்லிக்கிறாங்க. விவசாயத்துக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது வர வர. வயல் ஓட்டி போட்டு பத்து நாள் ஆகுது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
மழையே பெய்ய மாட்டேங்குதே, எல்லாம் அப்படியே காஞ்சி போச்சு. இந்த மரத்துக்கெல்லாம் ஈரமே வரைக்கல. மழை பெஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னும் வரப்பெல்லாம் சே சேறு அணைச்சி கட்டணும். இந்த மாதிரி கட்டணும். அப்போ தான் தண்ணி வந்து வரப்பு உறிஞ்சிக்கிட்டு போகாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து நாலஞ்சு நாலு டைம் ஓட்டியாச்சு. அவ்வளவு மண் கொல கொல கொலன்னு இருக்கலாம். ஓட்டி எல்லாம் மறுபடியும் ட்ரை ஆயிடுச்சு. என்ன வெயில் அடிக்குது பாருங்களேன், தண்ணி பூரா உறிஞ்சே போகும். எப்படி பாசம் பிடிச்சிருச்சு பாருங்க, அதுக்குள்ளார தண்ணி நுரைச்சி போயிடுச்சு எல்லாம். வயல் வந்து தலையெல்லாம் போட்டு நிறைய தலையெல்லாம் போட்டு அமுத்தி விட்டு எல்லாம் ஓட்டியாச்சு. உரம் போட்டுவிட்டு இப்போ பயிர் நடணும்.